Jaya Plus நேயர்களுக்கு வணக்கம். கல்லாதது உலகளவு நிகழ்ச்சிக்காக ஹேமநாதன். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி குறைவற்ற செல்வத்தை தேடி வேகமாக சென்று கொண்டிருக்கிற இந்த மனித இனத்தை புதிய புதிய நோய்கள் அச்சுறுத்தல்களை வந்து தந்துட்டு இருக்கு. அப்படி ஒரு நோய் அறிகுறி தான் இந்த நிப்பா வைரஸ். இந்த வாரம் கல்லாதது உலகளவு நிகழ்ச்சியில் நிப்பா வைரஸ் குறித்த தகவல்களை தான் பார்க்க போகிறோம். முதல்ல அதோட வரலாறை பற்றி தெரிந்து கொள்வோம். புதிது புதிதாக வருடத்திற்கு ஒரு காய்ச்சல் அறிமுகமாகி மக்கள் மத்தியில் பீதியை கிளப்பிவிட்டு கொண்டுதான் இருக்கிறது. இந்த காய்ச்சல்கள் எங்குதான் தோன்றுகின்றன, எப்படிதான் மக்களை தாக்குகின்றன என்பது புரியாத புதிராகவே இருக்கிறது. இவ்வகை மர்ம காய்ச்சல்களை புரிந்து கொள்வதற்குள் மக்கள் கொத்து கொத்தாக உயிரிழக்கும் அவல நிலை ஏற்பட்டு விடுகிறது. தற்பொழுதுதான் தமிழக மக்கள் டெங்கு பாதிப்பிலிருந்து சற்று விலகி மூச்சு விட்டு கொண்டிருக்கின்றனர். இந்நிலையில் எங்கிருந்தோ திடீரென வந்து குதித்த அரக்கனைப் போல நிஃபா என்றொரு புதிய காய்ச்சல் மக்களை பீதியில் ஆழ்த்தியுள்ளது. கேரள மாநிலம் கோழிக்கோடு மற்றும் மலப்புரம் மாவட்டங்களில் திடீரென புதிய வைரஸ் காய்ச்சல் ஒன்று வேகமாக பரவி வருவதைக் கண்ட அம்மாநில அரசு அவர்களை தனிமைப்படுத்தி சோதித்து பார்க்க ஆரம்பித்தது. இவ்வகை காய்ச்சல் சற்று வித்தியாசமான அறிகுறிகளை கொண்டிருப்பதை பார்த்து அதிர்ந்த அம்மாநில அரசு அவர்களுக்கு தீவிர சிகிச்சைகளை செய்த நிலையிலும் அவர்கள் உயிரிழந்தனர். கிட்டத்தட்ட ஒரு வாரத்திற்குள் 10க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இதையடுத்து மத்திய மற்றும் மாநில அரசின் சுகாதாரத்துறையினர் மற்றும் எய்ம்ஸ் மருத்துவமனை மருத்துவர்கள் அடங்கிய குழு அங்கு முகாமிட்டு மக்களை தாக்கிய அந்த வைரஸ் காய்ச்சல் குறித்து சற்று விரிவாக ஆராய்ந்தனர். பின்புதான் தெரிய வந்தது, அது 1998ஆம் ஆண்டு மலேசியாவில் பரவிய நிபா என்ற வைரஸ் மூலம் வரக்கூடிய காய்ச்சல் என்பது.
இப்போ நிப்பா வைரஸ் அப்படின்றது இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் வந்து நம்மளுக்கு நிறைய அவுட் பிரேக் ஆகிக்கிட்டு இருக்கு. ரீசெண்டாக பார்த்துக்கிட்டிங்கன்னா கேரளாவில் தான் இப்போ வந்து ஸ்ப்ரெட் அவுட் ஆகிட்டுருக்கு. ஸோ மேஜராக வந்து இது லைஃப் த்ரெட்னிங் வைரஸ் நம்மளுக்கு நிப்பா வைரஸ் அப்படின்றது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இது ஆரிஜினேட் ஆனது வந்து எப்போன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மலேசியாவில் தான் ஃபர்ஸ்ட்டு வந்து இது வந்து அவுட் பிரேக் ஆச்சு. ஆக்சுவலாக அந்த நிப்பா வைரஸ் அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து அனிமல்ஸ் மூலமாக நம்மளுக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆகக்கூடிய ஒரு நுண்கிருமிகள் தான் நம்மளுக்கு வந்து நிப்பா வைரஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு அந்த இன்ஃபெக்டட் பேட்ஸ் வந்து நம்மளுக்கு இந்த வைரஸ் வந்து நம்மளுக்கு ஸ்ப்ரெட் பண்ணுது. அது வந்து நம்ம நிப்பா வைரஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அது மூலமாக நம்மளுக்கு வந்து இந்த வைரஸ் வந்து நம்மளுக்கு பரவுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இன்ஃபெக்டட் பேட்ஸ் மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு இன்ஃபெக்டட் பிக்ஸ் மூலமாக இருந்தும் இந்த நிப்பா வைரஸ் வந்து நம்மளுக்கு வந்து நிறைய அளவில் ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இப்போ அந்த இன்ஃபெக்டட் பிக்ஸோட வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக கான்டாக்ட் ஆகும்போது அது அந்த மீட்டை வந்து நம்ம சாப்பிடும்போது நம்மளுக்கு வந்து அந்த வைரஸ் வந்து நம்மளுக்கு ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் பேட்ஸ் வந்து கன்சியூம் பண்ணக்கூடிய அந்த டாடி பாம்லேருந்து நம்மளுக்கு பாம் ட்ரீ இல்லாட்டி டேட் ட்ரீஸ்லேருந்து எடுக்கக்கூடிய அந்த கல் சொல்லுவாங்க. ஸோ அதுலேயும் வந்து நம்ம பேட்ஸ் வந்து இன்ஃபெக்டட் பேட்ஸ் வந்து அதில் வந்து கான்டாக்ட் ஆகிருந்துச்சு, அது ஏதாவது ஈட் பண்ணியிருந்துச்சு, அதை வந்து நம்ம ராவாக நம்ம கன்சியூம் பண்ணும்போதும் நம்மளுக்கு இந்த நிப்பா வைரஸ் டிசீஸ் வந்து நம்மளுக்கு ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு நிறையா சான்சஸ் நிறையா இருக்குது.
இந்த வைரஸ் பெட்ரோபோடிடே வகையைச் சேர்ந்த வௌவால்கள் மூலம் விலங்குகளுக்கு பரவி பின்பு மனிதர்களை தாக்குகிறது என கூறப்படுகிறது. 1998ஆம் ஆண்டு கம்பன் சுங்காய் நிப்பா என்ற கிராமத்தில் விவசாயம் செய்வதற்காக காடுகள் அழிக்கப்பட்டன. இதனால் வெகு காலமாக அந்த காடுகளில் வாழ்ந்து வந்த வௌவால்கள் மனிதர்கள் வாழும் நகருக்குள் இடம்பெயர்ந்தன. அப்படி இடம்பெயர்ந்த வௌவால்களுக்கு இந்த வைரஸ் தாக்குதல் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த வௌவால்கள் இடும் எச்சம் மற்றும் தின்று போட்ட பழங்கள் மூலம் இந்த வைரஸ் பன்றிகளுக்கு பரவியதாக கூறப்படுகிறது. இந்த பன்றிகள் மூலம் அவற்றை பராமரிக்கும் தொழிலாளர்களுக்கு பரவியது என்றும் கூறப்படுகிறது. ஆனால் அது நிப்பா வைரஸ் என்று தெரியாமல் இது ஜாப்பனீஸ் என்சிபாலிட்டிஸ் என்று நினைத்திருந்தார்கள். பிறகு மலேசியா முழுக்க பல மனிதர்களும் விலங்குகளும் பாதிக்கப்பட்டு பலியான பின்னரே இது நிபா வைரஸ் என 1999ஆம் ஆண்டு மார்ச் மாதம் கண்டறியப்பட்டது. இந்த வைரஸ் முதலில் நிபா கிராமத்தில் கண்டறியப்பட்டதால் இந்த கிராமத்தின் பெயரே இந்த வைரசுக்கும் வைக்கப்பட்டது. இந்த virus Thailand, Cambodia, Indonesia, Myanmar, வங்கதேசம் மற்றும் இந்தியாவின் வடகிழக்கு பகுதிகளில் அவ்வப்போது பரவி பாதிப்பை ஏற்படுத்தி வருகிறது. இது மலேசியாவில் மட்டுமின்றி அடுத்தடுத்த ஆண்டுகளில் பங்களாதேஷையும் அதன் அருகிலிருந்த சில இந்திய பகுதிகளையும் பாதிக்க ஆரம்பித்தது. இந்தியாவில் 2001ஆம் ஆண்டு சிலிகுரியிலும் அதன் பிறகு 2004ஆம் ஆண்டு வங்காளதேசத்தின் பிற பகுதிகளிலும் இந்த வைரஸ் மனிதர்களை தாக்கியது. வௌவால் சாப்பிட்ட பேரிச்சம்பழத்தை மனிதர்கள் உட்கொண்டதால் இந்த வைரஸ் மனிதர்களிடம் பரவியது என்பது பிறகு கண்டறியப்பட்டது.
1999ஆம் ஆண்டே இந்த நிபா வைரஸ் குறித்த போதிய தகவல்கள் கிடைத்த பிறகும் இதற்கு மருத்துவ உதவி இல்லாதது பெரிய ஆச்சரியத்தை உண்டு பண்ணுது. இந்த நிபா வைரஸ் குறித்த போதிய விழிப்புணர்வு இல்லாததற்கு என்ன காரணம் தற்போது பார்ப்போம்.
நிபா வைரஸ் என்பது ஒரு வகையான ஜொனோட்டிக் வைரஸ், அதாவது விலங்குகளிலிருந்து மனிதர்களுக்கு பரவக்கூடிய வைரஸ். இது ஓர் உயிர்குடிக்கும் வைரஸ். இந்த வைரஸால் பாதிக்கப்பட்டவர்களில் 50% முதல் 100% வரை இறப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நிபாவால் பாதிக்கப்பட்டவர்களில் பெரும்பாலானோர் இறந்து போவதால் இது ஒரு கொள்ளை நோயாக மாறாமல் தடுக்கப்படுகிறது. அதாவது அதிகம் பரவும் வாய்ப்பு குறைக்கப்படுகிறது. இதுதான் விழிப்புணர்வு இல்லாததற்கு முக்கிய காரணம் என மருத்துவர்கள் கூறுகின்றனர். விலங்கிலிருந்து மனிதர்களுக்கு பரவும் இந்த வைரஸ் மனிதர்களுக்குள்ளும் பரவும்.
ஆனால் நம்மை தாக்கும் இந்த வைரஸால் இதை பரப்பும் வவ்வால்களுக்கு எந்த ஆபத்தும் வராது. இந்த வவ்வால்கள் பனம்பழத்தை உணவாக சாப்பிடும். இந்த வவ்வால் கடித்த பனம்பழத்தையோ பனைமரக் கல்லையோ குடித்தால் நாமும் இந்த நிஃபா வைரஸ் தாக்குதலுக்கு ஆளாவோம். இந்த வைரஸால் பாதிக்கப்பட்ட வவ்வால்கள் மற்றும் விலங்குகளின் கழிவுகள் மூலமாகவும் இது பரவும். எனவே விவசாயிகளும் தோட்ட பணியாளர்களும் மிகுந்த கவனத்துடன் வேலை பார்க்க வேண்டியது அவசியம். பொதுவாக சாப்பிடும் அனைத்து பழங்களையும் நன்றாக கழுவிய பின்னரே சாப்பிடுவது நல்லது. இந்த வைரஸ் பாதித்த பகுதியிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட பழம், காய்கறிகளை தவிர்ப்பது நல்லது. நிஃபா வைரஸ் பாதிக்கப்பட்டவர்களிடமிருந்து மற்றவர்களுக்கு தொடுதல், தும்மல், இருமல் போன்றவற்றால் பரவும். நிஃபா வைரஸ் நம் உடம்புக்குள் புகுந்து அதன் தாக்கத்தை வெளிப்படுத்தும் காலம் 3 நாட்களிலிருந்து சில சமயங்களில் 3 வாரங்கள் வரை இருக்கும். தோட்டங்களில் பழ மரங்களின் அருகில் விலங்குகளிடம் கவனமாக இருக்க வேண்டும். தொடர் இடைவெளிகளில் கைகளை சோப்பு அல்லது கிருமிநாசினி கொண்டு கழுவ வேண்டியது அவசியம். வெளியே செல்பவர்கள் 3 அடுக்குள் அறுவை சிகிச்சை முகமூடியை அணிந்து கொள்ளலாம். முடிந்தவரை சுத்தமாக சுகாதாரமாக இருந்து கொண்டு நம்மை நாமே பாதுகாத்துக் கொள்ள முயல்வோம் என்கின்றனர் மருத்துவர்கள்.
மெயினாக வந்து நம்மளுக்கு அவேர்னஸ் இல்லாதது தான் பெரிய ஒரு ட்ராபேக்கு. ஸோ எந்த ஒரு நோயாக இருந்தாலும் நம்மளுக்கு வந்து விழிப்புணர்வு வந்து ஏற்படுத்திகிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம வந்து கண்டிப்பாக அந்த நோய் வந்து நம்ம குணப்படுத்தி கொண்டு வந்துடலாம். ஸோ தெரியாமல் இருக்கிறது தான் பிரச்சனை ஃபஸ்ட்டு. இப்போ இந்த வைரஸ்னால் வந்து என்ன பண்ணணும் அப்படின்றது தெரியாதனாலேயே வந்து நிறைய பேர் வந்து டெத் கண்டிஷன்ஸ்க்கு வந்து நிறைய பேர் போக ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இப்போ அந்த வைரஸ் வந்து ஒன்ஸ் நம்மளுக்கு அஃபெக்ட் ஆகிடுச்சு, ஒன்ஸ் நம்மளுடைய லொக்காலிட்டியில் வந்து அஃபெக்ட் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு 50 to 70% வந்து நம்மளுக்கு வந்து டெத் கண்டிஷன்ஸ் தான் நம்மளுக்கு போகும். ஸோ இந்த டெத் கண்டிஷன்ஸ்லாம் போகிறதுக்கு நம்மளுக்கு என்ன காரணம் அப்படின்னா கண்டிப்பாக அதனுடைய விழிப்புணர்வு இல்லை. ஸோ அந்த வைரஸ் வந்து எந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக ஸ்ப்ரெட் ஆகும், எந்த அளவுக்கு இந்த வைரஸ் வந்து தாக்கத்தை கொண்டு வரும், இதுக்கு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் நம்ம எடுத்துக்கணும், இதுக்கு என்ன மாதிரியான ப்ரிகாஷன்ஸாக இந்த வைரஸ் வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கிறதுக்கு என்ன மாதிரியான ப்ரிகாஷன்ஸ் இருக்கோ அது எல்லாத்தையும் நம்ம வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து எந்த டிசீஸில் இருந்தனாலும் நம்ம வந்து நம்மளை காத்துட்டு வித்ட்ரா பண்ணிவிட்டு நம்ம வந்துடலாம்.
நிஃபா வைரஸின் அறிகுறிகளாக காய்ச்சல், கழுத்து வலி, தலைச்சுற்றல், வயிற்றுவலி, வாந்தி, உடல் சோர்வு, சுவாசத்தில் பிரச்சனை, என்சிபாலிட்டிஸால் ஏற்படும் மனக்குழப்பம், உளறல் போன்றவை கூறப்படுகின்றன. இந்த நேரங்களில் பதற்றமடையாமல் நிதானம் காக்க வேண்டியது அவசியம். பாதிக்கப்பட்டவர்கள் உடனடியாக மருத்துவமனைக்கு சென்று பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். இதன் அறிகுறிகள் சுவாசம் தொடர்பானதாக இருந்தால் த்ரோட் ஸ்வாப் எனும் முறைப்படி பரிசோதனை செய்ய வேண்டும். இதுவே என்சிபாலிட்டிஸ் போன்ற அறிகுறிகள் ஏற்பட்டால் இரத்தத்தை எலிசா RT-PCR முறைப்படியும் வைரல் நியூட்ரலைசேஷன் டெஸ்ட் மூலமாகவும் உறுதி செய்து கொள்ளலாம். கோமா, மூளைக்காய்ச்சல் என தீவிரமான அறிகுறிகள் தெரிந்தால் MRI scan எடுத்து பார்ப்பார்கள். வைரஸ் தொற்று உறுதி செய்யப்பட்டால் அவர்களை கடந்த ஒரு வாரத்தில் சந்தித்தவர்களும் உடனிருந்தவர்களும் பரிசோதனை செய்து கொள்வது நல்லது.
பாதிக்கப்பட்டவர்கள் பயன்படுத்திய பொருட்கள் அனைத்தையும் கிருமிநாசினி கொண்டு நன்றாக சுத்தம் செய்ய வேண்டும். இந்த வைரஸ் தாக்கியவர்களுக்கு பேரியர் நர்சிங் மற்றும் ஐசோலேஷன் முறைப்படி சிகிச்சை அளிக்கப்படும். இன்று வரை நிஃபா வைரசுக்கு பிரத்யேக மருந்துகள் எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லை.
About bioterrorism, and this was one of the agents which could be potentially used as a bioterrorist agent. So we started to work on that.
பொதுவாக ரிபாவரின் மாத்திரைகளும் காய்ச்சலை கட்டுப்படுத்தும் மருந்துகளுமே அளிக்கப்படுகின்றன. உணவு உண்ண முடியாதவர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்தும் நீர்ச்சத்தும் IV drips மூலமாக அளிக்கப்படும். சிகிச்சை அளிக்கும் மருத்துவர்கள் முழுதாக தங்களை மூடியிருக்கும் சிறப்பு உடைகளையே அணிய வேண்டும். தலைக்கு தொப்பி, கண்களை முழுவதுமாக மூடிய கண்ணாடிகளை அணிய வேண்டியது அவசியம். இவர்கள் கைக்கு கையுறையையும் காலில் செருப்புகளையும் சேர்த்து மூடும் வகையிலான உறைகளையும் அணிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் கட்டாயமாக N95 முகமூடியை காற்று புகாத வண்ணம் அணிந்திருக்க வேண்டும். எல்லா மனிதர்களையும் இந்த நோய் பாதிக்குமா என்றால் இல்லை. எய்ட்ஸ் உட்பட எந்த வைரஸாலும் எல்லா மனிதர்களையும் பாதிக்க இயலாது. வைரஸ்கள் மனித செல்களுக்குள் நுழைய ரிசப்டார் எனப்படும் ஒரு விதமான கிளைகோ புரோட்டீன் தேவை. இது எல்லா மனிதர்களின் செல்களிலும் இருக்காது. அதனால் எல்லா மனிதர்களையும் வைரஸால் தாக்க முடியாது.
ஸோ இது பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு வைரஸ் வந்து இது என்ன டெரிவேட்டிவ்ஸில் வருது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா RNA virus, DNA virus, RNA virus, ரெண்டு டைப்ஸ் ஆஃப் வைரஸ் சொல்லுவாங்க. ஸோ இது வந்து RNA virus டைப்ஸில் வந்து இது வருது. ஸோ இந்த வைரஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு நிறைய சிம்டம்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து க்ரியேட் பண்ணும். என்னென்ன மாதிரியான சிம்டம்ஸ் வந்து நம்மளுக்கு இந்த வைரல் இன்ஃபெக்ஷன் வந்துருச்சுன்னா என்னென்ன மாதிரியான சிம்டம்ஸ் நம்மளுக்கு தெரியும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஃபீவர் இருக்கும். ஃபீவர் வந்து விடாமல் தொடர்ந்து ஃபீவர் இருந்துகிட்டே இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா ஹெடேக் இருக்கும், நம்மளுக்கு த்ரோட் இரிட்டேஷன்ஸ் இருக்கும், சோர் த்ரோட், நம்மளுக்கு தொண்டை வலி, தொண்டை கட்டு, அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே நம்மளுக்கு இருக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து இது பிரெயினை போய் அஃபெக்ட் பண்ணி நம்மளுக்கு மூளை காய்ச்சல் அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாத்தையும் நம்மளுக்கு வந்து ஏற்படுத்துறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வைரஸ் வந்து அன்ட்ரீட்டடாக விட்டோம் அப்படின்னா அது காம்ப்ளிகேஷன்ஸ் வந்து ஜாஸ்தியாச்சு அப்படின்னா நம்மளுக்கு வந்து பிரெயினை போய் அஃபெக்ட் பண்ணி நம்மளுக்கு மென்டல் கன்ஃபியூஷன்ஸ், மென்டல் டிஸார்டர்ஸ் அது மாதிரிலாம் நம்மளுக்கு ஏற்படுத்தி அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா கோமா கொண்டு போய் விட்டு நம்மளுக்கு 2 or 3 டேஸில் வந்து இமீடியட் சடன் டெத் வந்து நம்மளுக்கு காஸ் பண்ணக்கூடிய ஒரு பெரிய கொடூரமான வைரஸ் வந்து நிப்பா வைரஸ்.
இந்த நோய் மக்கள் வசிக்கும் பகுதிகளுக்குள் பரவிவிட்டால் பாதுகாத்துக் கொள்வதற்கு சில வழிமுறைகள் இருக்கின்றன. அவற்றை பின்பற்றினால் வைரஸ் தாக்குதலிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம்.
இந்த நிப்பா வைரஸ் நோயால் பாதிக்கப்பட்ட விலங்குகள் மனிதர்களிடமிருந்து விலகி இருக்க வேண்டும். வௌவால் கடித்த பழங்கள், குறிப்பாக முந்திரி, கொய்யா, மாம்பழம் போன்றவற்றை சாப்பிடக்கூடாது. முழு பழமாக இருந்தால் நன்கு கழுவிய பிறகுதான் சாப்பிட வேண்டும். நோய் பாதித்த விலங்குகளின் மாமிசத்தை சாப்பிடக்கூடாது. இந்த வைரஸ் தட்டம்மை வைரஸ் குடும்பத்தை சார்ந்தது. முயற்சி செய்தால் தடுப்பூசி கண்டுபிடிக்கலாம். ஆனால் தற்போது வரை தடுப்பூசியோ தகுந்த மருந்துகளோ இல்லை. இந்த நோயை பரிசோதனை கூடங்களில் இரத்தம், உமிழ்நீர், மூக்குசளி போன்றவற்றை பரிசோதனை செய்வதாலும் எலிசா பரிசோதனை மூலமாகவும் உறுதி செய்ய முடியும். ஆனால் இந்த வசதிகள் பரவலாக இல்லை. நம் நாட்டில் மகாராஷ்டிர மாநிலம் பூனே, இமாச்சல பிரதேசத்தின் காசோலி ஆகிய நகரங்களில் மட்டும்தான் இந்த ஆய்வுக்கூடங்கள் உள்ளன. கோழிக்கோடு மாவட்டத்தில் நெம்போரா தாலுகாவில் சங்ரோத் கிராமத்தில் மூசா என்பவருக்கு சொந்தமான கிணற்றில் இருந்த வவ்வால்கள் மூலம்தான் நிபா வைரஸ் பரவியதாக ஆரம்பத்தில் கருதப்பட்டது. இந்த கிணற்றில் வாழ்ந்த 21 வவ்வால்களிடமிருந்து இரத்த மாதிரிகள் எடுக்கப்பட்டன. இதனை பரிசோதித்த தேசிய விலங்குகள் பாதுகாப்பு மற்றும் நோய் தடுப்பு நிறுவனம் நிபா வைரஸ் பழந்தின்னி வவ்வால்கள் மூலம் பரவவில்லை என முதற்கட்ட ஆய்வின் முடிவில் தெரிவித்துள்ளது. கேரள மக்களை கலக்கத்துக்கும் பீதிக்கும் உள்ளாக்கியிருக்கும் நிபா வைரஸ் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கையும் உயிரிழப்பும் அதிகமாக ஆக நிபா வைரஸ் பீதி கேரளாவில் மட்டுமல்ல, தமிழகம் உள்ளிட்ட அண்டை மாநிலங்களையும் தொற்றிக் கொண்டுவிட்டது. தமிழக எல்லையோர கிராமங்களில் பலத்த சோதனைகளுக்கு பிறகே வாகனங்கள் உள்ளே விடப்படுகின்றன. ஊட்டி, கோயம்புத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் வாகனங்கள் அனைத்தும் தடுப்பு மருந்துகள் அளிக்கப்பட்ட பின்னரே உள்ளே அனுமதிக்கப்படுகின்றன. ஊட்டி மலைக்காடுகளில் இயற்கையாக கிடைக்கும் காட்டு கொய்யா, காட்டு நெல்லி உள்ளிட்ட பழங்களை விற்பனை செய்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் அங்கு ஏற்கனவே விற்பனை செய்யப்பட்டு வந்த காட்டு பழங்களை குழி தோண்டி புதைத்துள்ளனர். ஊட்டிக்கு கேரளாவிலிருந்து அதிக அளவில் சுற்றுலா பயணிகள் வருகை தருவதால் இந்நோய் பரவுவதற்கு வாய்ப்பு உள்ளது. எனவே பொதுமக்களுக்கு பரவலாக எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. நிபா வைரஸ் பாதிப்புக்கு சிகிச்சையோ தடுப்பு மருந்துகளோ இல்லை என்பதுதான் பதற்றம் அதிகரிக்க முக்கிய காரணம். ஆங்கில மருத்துவத்தில் நிபா வைரஸ் தாக்குதலால் ஏற்படும் நீர் இழப்பு, மூச்சு திணறல் ஆகியவற்றை கட்டுப்படுத்தும் சிகிச்சைகள் மட்டுமே உள்ளன. அதோடு காய்ச்சலை கட்டுப்படுத்தும் ரிபாவரின் என்னும் ஆன்டிவைரஸ் மருந்துகள் தான் பாதிக்கப்பட்டவர்களுக்கு கொடுக்கப்படுகின்றன.
நிபா வைரஸ் குறித்து இந்த நிகழ்ச்சியில் பார்த்துட்டு வரோம். நிபா வைரஸுக்கு ஆங்கில மருத்துவத்தில் தடுப்பு மருந்தோ அல்லது இந்த நோயை கட்டுப்படுத்தக்கூடிய அந்த மருந்துகளோ இல்லாத நிலையில தமிழ் வழியில இந்த நோய்க்கு மருந்துகள் உண்டா? தற்போது பார்ப்போம்.
சித்த மருத்துவத்தில் சித்தர்கள் வந்து 150,000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து தியானத்தின் மூலமாக கிருமிகளை பற்றியும் மருந்து பற்றிய அறிவு, உணவு பற்றிய அறிவு, எல்லா அறிவும் 18 சித்தர்களுக்கும் அந்த அறிவை வந்து அவர் சொன்னார். சொன்னதும் இல்லாமல் அவர் வந்து மக்களுக்கு வந்து இந்த மருத்துவ முறையை எப்படி பயன்படுத்துறது, என்ன வகையான கிருமிகள் அப்படின்னு எல்லாத்துக்கும் வந்து சொல்லிட்டு போயிட்டார். காலையில் சுக்கு கடும்பகல் இஞ்சி மாலையில் கடுக்காய் ஒரு மாதம் முன்ன கோலை ஊன்றி நடப்பவனும் கோலை தூக்கி எறிந்து விட்டு குமரனைப்போல் நடப்பானே. காலையில் சுக்கு பால் ஆதி காலத்தில் குடித்தோம்.
இப்போ எல்லாருமே அது எல்லாமே அது குடிக்கிறதில்ல. காலையில் சுக்கு, கடும்பகல் இஞ்சி, இஞ்சி மோர் சாப்பிட்றோமா? கிடையாது, தயிர் சாப்பிட்றோம். அதே மாதிரி மாலையில் கடுக்காய், கடுக்காய் தண்ணி குடித்தாக்கா உங்களுக்கு வந்து அதான் அது பாடலில் வருது, கோலை ஊன்றி நடப்பவனும் கோலை தூக்கி எறிந்து விட்டு குமரனை போல் நடப்பானே.
இப்போ டெங்கு வைரஸ், சிக்கன்குனியா வைரஸ் இந்த மாதிரிலாம் வந்து அவுட் பிரேக்ஸ் அந்த டைமில் வந்து ரொம்ப ஃபெமிலியராக இருக்கப்போ வந்து மோஸ்ட்லி வந்து ஃபர்ஸ்ட் இதே மாதிரி தான் நிறைய டெத்ஸ் வந்து நம்மளுக்கு அக்கர் ஆக ஆரம்பிச்சுது. ஸோ டெங்கு வைரஸ்னால நிறைய டெத்ஸு, டெங்கு வைரஸ்னால நம்மளுக்கு வந்து பிளேட்லெட் கவுண்ட்ஸ் வந்து நம்மளுக்கு ரொம்ப நம்மளுக்கு டவுன் ஆகி அதுலேயும் நம்மளுக்கு வந்து டெத்ஸ் ஃபஸ்ட்டு நிறைய இருக்க தான் ஆரம்பிச்சுது. ஸோ அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய அந்த டெங்குக்காக வந்து நிலவேம்பு கஷாயம் வந்து நம்மளுக்கு ரொம்ப நல்லா எஃபெக்டிவ் கொடுக்குது அப்படின்னு சொல்லி நம்ம அதை ஃபாலோ பண்ண பண்ண நம்ம அந்த டெங்கு வைரஸ்லேருந்தும் நம்ம வந்து விட்ரா பண்ணி நம்ம வந்தோம், தன்னை வந்து காத்துட்டு நம்ம வந்தோம். ஸோ அந்த நிலவேம்பு கஷாயம் வந்து டெங்கு வைரஸ் வந்து அழிக்கிறதுக்கு அவ்வளோ தூரம் வந்து ஹெல்ப் பண்ணுச்சு. ஸோ அதே மாதிரி தான் இந்த வைரஸ், இனம் தெரியாத வைரஸ், இந்த பேர் தெரியாத வைரஸ், இந்த மாதிரி வைரஸ்கள் எல்லாமே வந்து நம்ம நுண்கிருமிகள் சொல்லிட்டு நம்மளுடைய சித்தர்கள் வந்து மொதல் காலத்துலேயே வந்து இது எல்லாமே நுண்கிருமிகள் கிளாஸிஃபிகேஷன் தான் நம்மளுக்கு வகுத்துட்டு வந்திருக்காங்க.
எப்படின்னா அணுக்கிருமின்னு சொல்லுவாங்க, சன்ன கிருமி, நூல் கிருமி, அணுக்கிருமி, வந்தைகள். வந்தைகள்னா பாக்டீரியான்னு அர்த்தம், அணுக்கிருமினா வைரஸ்னு அர்த்தம். ஸோ அந்த வைரஸ் வந்து அணுக்கிருமின்னு சொல்லியிருக்கிறார். நோயில்லா நெறி ஹைஜீன் புக் இருக்குது, அந்த ஹைஜீன் புக்கில் அணுக்கிருமினா வைரஸ்ன்னு இருக்குது. ஸோ அந்த வைரஸ்க்கு வந்து ஆன்டிவைரல் ஆக்ஷன் வந்து நிலவேம்பு குடிநீர், அம்மா அவங்க ஜெயலலிதா அம்மா அவங்க வந்து அதை முன்னேற்றமாக பண்ணிட்டு போயிட்டாங்க. அதை வாழ்க்கையில் நாங்கள் மறக்கவே கூடாது. நிலவேம்பு குடிநீர், லிங்க செந்தூரம், பிரம்மானந்த பைரவம், ஆன்டிவைரல் ஆக்ஷன், சிவனாரமிர்தம், அப்புறம் இந்த மாதிரி ஆடாதொடை சிறப்பு, குடலில் வந்து புண்ணாயிராமல் தடுக்கிறதுக்கு ஆடாதொடை சிறப்பு, நிலவேம்பு குடிநீர் 4 மணி நேரத்துக்கு 4th ஹவர்லேயும் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். ஸோ அந்த வைரல் லோட் வந்து குறைஞ்சிரும்.
ஸோ ஒரு ஃபீவர் வந்து நம்மளுக்கு கண்டினியூஸாக இருக்குது, எந்த ஒரு மருந்து மாத்திரைகளுக்கு நம்ம ஃபீவர் வந்து அடங்கலை அப்படின்னா, சப்ரஸ் ஆகலை அப்படின்னா அதுக்கு பேர் வந்து விடாச்சுரம் அப்படின்னு சொல்லி நம்ம சித்தர்கள் வந்து இதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த விடாச்சுரம் அப்படின்னு சொல்லி அந்த கிளாஸிஃபிகேஷன் நமக்கு சுரம் இருந்துச்சு, சுரம் அப்படின்னா ஃபீவர் விடாமல் இருக்குது அப்படின்னா நம்ம இந்த மாதிரியான ப்ரிப்பரேஷன்ஸ் நம்ம வந்து ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாவே கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து நல்ல அளவுக்குள்ள வந்து க்யூர் வந்து நம்மளுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். இமீடியட்டாக வந்து அது ஆன்செட் ஆகிறதுக்கு நம்மளுக்கு 4 to 15 days வரைக்கும் நம்மளுக்கு வந்து இருக்குது. ஸோ அந்த டைமில் வந்து ரொம்ப லெத்தார்ஜிக்காக இருக்கும், ஒரு மாதிரி ரொம்ப ட்ரௌசினஸாக இருக்கும். ஸோ அதிலே வந்து நம்மளுக்கு வந்து ஃபீல் பண்ணிக்கலாம், நம்மளுக்கு ஏதோ சம்திங் நம்மளுக்கு இன்ஃபெக்ஷன்ஸ் நம்மளுக்கு வந்து வரப்போகுது அப்படின்றத நம்ம வந்து முன்னாடியே உணர்ந்துக்கலாம். ஸோ அந்த கிரேஸ் பீரியடில் வந்து நம்ம என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா, நான் சொல்லக்கூடிய மூலிகைகள் எல்லாமே வந்து நீங்கள் எடுத்து கஷாயம் மாதிரி வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து எந்த வைரஸில் இருந்தாலும் நம்மளுக்கு கண்டினியூஸாக ஃபீவர் நம்மளுக்கு விடாமல் இருந்துட்டு எந்த காரணமுமே தெரியாமல் ஃபீவர் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதுலேருந்து நம்ம க்யூர் பண்ணி நம்ம கொண்டு வந்துடலாம்.
ஸோ நான் சொல்லக்கூடிய மூலிகைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு கிடைச்சா எடுக்கலாம், இல்லாட்டி நாட்டு மருந்து கடைகள் எங்கே வேணாலும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ சப்போஸ் அங்கே வந்து உங்களுக்கு கிடைக்கலை அப்படின்னா நெட்டில் பார்த்தீங்க விஷ்ணு கரந்தி அந்த மாதிரி பேர் போட்டு பார்த்தீங்க அப்படின்னாவே அந்த மூலிகைகள் எல்லாமே உங்களுக்கு பிக்சரோடு வரும். அது மட்டும் வந்து கொஞ்சம் நான் சொல்லக்கூடிய ஸ்பெசிஃபிக் அமௌண்ட்டில் வந்து எடுத்து வச்சுட்டு டிகாஷன்ஸ் மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து க்யூர் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இப்போ நஞ்சருப்பான், விஷ்ணு கிரந்தி, மிளகு, சுக்கு, அருகன்கட்டை, அகத்திப்பட்டை இந்த மாதிரி எல்லாமே எடுத்துக்கோங்க. ப்ளஸ் தும்பை செடி எடுத்துக்கோங்க. இது எல்லாமே எடுத்துக்கிட்டு எல்லாமே ஒரு 10-10 கிராம்ஸ் அளவு எடுத்துக்கோங்க. லைட்டாக வந்து வெயிலில் வந்து ஒரு 2-3 நாள் நல்லா காய போட்டு நல்லா அதை வந்து காய வச்சுருங்க. காய வச்சுட்டு அது எல்லாமே தனித்தனியாக வந்து பவுடர் மாதிரி நல்லா ஃபைன் பவுடராக நல்லா கிரைண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா அரைச்சி திரித்து வச்சுக்கோங்க. அந்த டிகாஷன்ஸ் மட்டும் ஒரு ஸ்பூன் அளவு நல்லா சுடுதண்ணி நல்லா பாயில் பண்ணிவிட்டு அதில் ஒரு ஸ்பூன் வந்து நல்லா ஆட் பண்ணிவிட்டு நல்லா கண்டினியூஸாக வந்து நல்லா அதை கொதிக்க விடுங்க. அதை கொதிக்க விட்டு அதில் வந்து 30 ml மட்டும் டெய்லி வந்து எடுத்துகிட்டு வாங்க. ஒரு 7 டேஸ் வந்து கண்டினியூஸாக எடுத்துடலாம். 30 ml மட்டும் எடுத்துகிட்டே வாங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து நல்ல இம்யூனிட்டி நல்லா கிடைக்கும். 7 டேஸ் மட்டும் நல்லா ஃபஸ்ட்டு கண்டினியூஸாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வீக்லி ஒன்ஸ், வீக்லி ஒன்ஸ் அந்த மாதிரி வந்து இந்த ப்ரிப்பரேஷன்ஸ் வந்து நம்ம செஞ்சு நம்ம குடிச்சிக்கலாம். இப்போது சப்போஸ் இப்போ நம்மளுக்கு வந்து இப்போ நிப்பா வைரஸ்னால நம்மளுக்கு அஃபெக்ட் ஆகிருக்காங்க அப்படின்னா 3 டைம்ஸ் இல்லை 4 டைம்ஸ் வரைக்கும் அவங்க வந்து 30 ml அளவு வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி அவங்க குடித்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். ப்ளஸ் அவங்க வந்து டயட் வந்து எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா அந்த வைரஸ் வந்து நம்மளுக்கு அஃபெக்ட் ஆகிருக்கப்போ நம்மளுக்கு வந்து எல்லா டயட்டையும் வந்து நம்ம எடுத்துக்கக்கூடாது. நம்ம வந்து எல்லா ஃப்ரைட் ஐட்டம்ஸு அந்த மாதிரி நிறைய டயட்ஸ் நிறைய அந்த மாதிரி ஃபுட்ஸ் இதெல்லாம் எடுத்துக்கக்கூடாது. ஸோ நம்மளுக்கு எந்த ஒரு ஃபீவர் வந்தாலும் நம்மளுக்கு பட்னி தான் நம்மளுக்கு வந்து மாமருந்து. ஸோ நம்ம வயிற்றை கொஞ்சம் காய போட்டோம் அப்படின்னாவே கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ஃபீவர்லேருந்து ரெக்கரன்ஸ் வந்து நம்மளுக்கு தானாகவே நம்மளுக்கு ரெக்கரன்ஸ் வர ஆரம்பிக்கும். ஸோ ரொம்ப எம்டி ஸ்டொமக் கொஞ்சம் விட்டுட்டு தேவைப்பட்டால் வந்து பசி ரொம்ப இருந்தது அப்படின்னா நம்ம பார்லி கஞ்சி இல்லாட்டி அரிசி கஞ்சி இல்லை நொதி கஞ்சி, நொய் கஞ்சின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி கஞ்சி வகைகள் மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டு நம்ம கொஞ்சம் நம்ம ரெஸ்ட் எடுத்தோம் அப்படின்னாவே கண்டிப்பாக நம்மளுக்கு இம்யூனிட்டி நம்மளுக்கு க்ரியேட் ஆச்சு அப்படின்னாவே நம்மளுக்கு ஃபீவர்லேருந்து வித்ட்ரா பண்ணிக்கக்கூடிய பவர் வந்து நம்ம உடம்பே நம்மளுக்கு வந்து வளர்த்து கொடுக்கும். பவளமல்லி வந்து எல்லா ஃபீவர்ஸ்க்கும் வந்து ரொம்ப சிறந்த மெடிசன். பவளமல்லியோட இலை வந்து எடுத்துக்குவாங்க. ஸோ நிறைய ஃபீவருக்கு கொடுக்கக்கூடிய மெடிசன்ஸில் வந்து இந்த பவளமல்லி வந்து ஒரு மேஜர் இன்க்ரீடியண்ட்டாக இருக்குது. ஸோ அதோட லீவ்ஸை மட்டும் எடுத்து நம்ம டிகாஷன்ஸ் வச்சு கொஞ்சம் நம்ம பெப்பர் ஆட் பண்ணி பெப்பர், சுக்கு, மிளகு, திப்பிலி இந்த மாதிரி ஆட் பண்ணி நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னாவே கண்டிப்பாக நம்மளுக்கு அந்த பவளமல்லியோட எக்ஸ்ட்ராக்டும் நம்மளுக்கு வந்து வைரஸ்னுடைய கவுண்ட் வந்து கண்டிப்பாக கம்மி பண்ணி கொடுக்கும்.
பவளமல்லி உண்மைதான், புக்கில் மெட்ரியா மெடிக்கா புக்கில் இருக்குது, one of the main herbal. But அது வந்து ரொம்ப ரேர் பிளான்ட்டு. நம்ம அதை பயன்படுத்தி நம்ம அந்த ப்ரிவென்டிவாக முன்னெச்சரிக்கையாக அந்த நிஃபா வைரஸ் வரவிடாமல் தடுத்துக்கலாம். வந்த பிறகும் அதை நீங்கள் எடுத்துக்கலாம்.
பவளமல்லி மட்டுமல்ல, மஞ்சள், துளசி, மிளகு, கீழாநெல்லி, நிலவேம்பு, வேப்பிலை என நாம் அன்றாட உணவில் சேர்த்துக்கொள்ளும் பலவும் ஆன்டிவைரஸ் தன்மை கொண்டவை. அதாவது வைரஸால் உண்டாகும் காய்ச்சலை தடுக்கும் மூலப்பொருட்கள் இவற்றில் உள்ளன. இன்றைக்கும் வேப்பிலை, மஞ்சள் ஆகிய இயற்கை மூலிகைகள் அம்மை, மஞ்சாக்காமாலை போன்ற வைரஸ் பாதிப்புகளுக்கு சிறந்த மருந்தாக கிராமங்களில் பயன்படுத்தி வருகிறார்கள். இவற்றில் இருக்கும் மூலப்பொருட்களை கொண்டுதான் ஆங்கில மருத்துவத்திலும் வைரசுக்கு எதிரான சிகிச்சை மற்றும் தடுப்பு மருந்துகளை தயாரிக்கிறார்கள். இவை வைரஸை முற்றிலும் அழிப்பதாக சொல்லப்படாவிட்டாலும் வைரஸின் வீரியத்தை குறைக்கும் தன்மை இவற்றில் இருக்கிறது என்பதை பல ஆய்வு முடிவுகள் தெரிவிக்கின்றன. வைரஸால் ஏற்படும் பாதிப்புகளை கட்டுப்படுத்துவதன் மூலம் அதனால் ஏற்படக்கூடிய விளைவுகளை நீக்குகின்றன.
ஸோ இந்த வைரஸ் வந்து நம்மளுக்கு ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்னென்ன ப்ரிகாஷன்ஸ் அந்த மாதிரிலாம் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னா, நம்ம ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் எல்லாமே நம்ம வந்து வாங்குகிறோம். ஸோ அது நம்மளுக்கு தெரியாது, அதில் வந்து பேட்ஸ் வந்து அதில் வந்து கான்டாக்ட் இருந்திருக்கா அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு தெரியாது. ஸோ எந்த ஒரு ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் இருந்தாலும் ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, நல்லா ஒரு வாட்டர் வந்து நல்லா பாயில் பண்ணிக்கலாம். அந்த பாயில்டு வாட்டரில் வந்து ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து கல்லுப்பு, இந்த ரெண்டுமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக எந்த ஒரு ஃப்ரூட்ஸ் எந்த ஒரு வெஜிடபிள்ஸ் நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னாலும் இதில் ஒரு 2 மினிட்ஸ் டிப் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த வெஜிடபிள்ஸை கட் பண்ணி சாப்பிடுங்க. நம்மளுக்கு நிறைய ஃப்ரூட்ஸ் வந்து நம்ம வந்து ஸ்கின் பீல் ஆஃப் பண்ணி தான் நம்ம சாப்பிடுவோம். ஸோ ஸ்கின் பீல் ஆஃப் பண்ணுற ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்து மோஸ்ட்லி நம்ம வந்து ஸ்கின் பீல் ஆஃப் பண்ணி நம்ம சாப்பிட்டுக்கலாம். அந்த தோல் வந்து உரித்து சாப்பிட்டுக்கலாம். ஸோ இதிலெல்லாம் நம்ம வந்து இந்த வைரஸ்னுடைய தாக்கத்தை வந்து நம்ம வந்து ப்ரிவெண்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஃப்ரூட்ஸ் மஸ்ட் எல்லாமே வந்து வாஷ் பண்ணிவிட்டு நல்லா க்ளீனாக வந்து சாப்பிட்லாம். ஸோ ஏதாவது ஒரு பைட்ஸு இல்லை ஏதாவது ஒரு அந்த ஃப்ரூட்ஸில் வந்து ஏதாவது பைட் மார்க்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நம்ம அந்த ஃப்ரூட்ஸை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரிலாம் நம்ம வந்து ப்ரிகாஷன்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து இந்த வைரஸ்லேருந்து வெளியே வரலாம். ஸோ அதே மாதிரி டாடி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டேட் பாம் சாப் இதெல்லாமே வந்து நம்ம ராவாக கன்சியூம் பண்ணுறது எல்லாத்தையும் நம்ம அவாய்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த வைரஸ் இன்ஃபெக்ஷன்லேருந்து நம்ம வந்து தற்காத்து கொள்ளலாம்.
ஆட்டுக்கறி சாப்பிடாம இருக்க முடியாது, கோழிக்கறி சாப்பிடாம இருக்க முடியாது. ஆனால் இவங்க வந்து கறிக்கடைகளில் என்ன பண்ணுறாங்கன்னா நோய்வாய்ப்பட்ட ஆடுகளை அறுத்து கொடுத்துட்றாங்க சார். கோழியையும் அதே மாதிரி இப்படி கழுத்து இப்படி சொணங்கணுன்னு அறுத்துடுறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு நோய்வாய் உள்ள ஒரு கோழியோ ஆடையோ அறுக்கும்போது நமக்கு நோய்கள் வந்து பரவ வாய்ப்பு இருக்குது, வைரஸ் வர வாய்ப்பு இருக்குது. அதே சமயத்தில் நம்ம நல்ல ஆடை அறுத்து நல்ல கடையில் வாங்கி நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம செய்ய வேண்டிய கடமைகள் வந்து 5 தடவையாவது உப்பு மஞ்சத்தூள் போட்டு அதை நல்லா கொஞ்ச நேரம் சோக் பண்ணி ஊற வச்சு 5-6 தடவையாவது கழுவணும். ஆன்டிடோட் ஆக்ஷன், அதாவது விஷத்தை வந்து முறிக்கக்கூடியது. மஞ்சள் அதே மாதிரி வைரஸ் அழிக்கக்கூடியது, பாக்டீரியா அழிக்கக்கூடியது. இது வந்து சித்த மருத்துவத்தில் 150,000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சி வச்சுட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி வைரஸ் அட்டாக் ஆனவங்களை பார்க்க போகும்போது ஒரு துணியில் கற்பூர வில்லையும் ஓமமும் ஒரு துணியில் கட்டி நோந்து பார்த்துட்டே போனால் அந்த வைரஸ் நம்ம மூக்கு வழியாவோ போக வாய்ப்பு கிடையாது.
இந்த வார நிகழ்ச்சியில் நிபா வைரஸ் குறித்த பல தகவல்களை வந்து பார்த்துருப்பீங்க. மேலும் அறிவியல் தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்களை இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போறீங்க. இது கல்லாதது உலகளவு. நான் உங்கள் ஹேமா.